அகர முதல எழுத்தெல்லாம் ஆதி பகவன் முதற்றே உலகு.
ஹலோ கைஸ், இன்னைக்கு உங்களுடைய ஓட்டர் ஐடி விவரங்களை ஆன்லைன்ல எப்படி செக் பண்றதுன்னு பார்க்கலாம். கூகுள் சர்ச் இன்ஜின்ல ஓட்டர் ஐடின்னு சர்ச் கொடுக்குறேன். வந்திருக்கிற ரிசல்ட்ல என்விஎஸ்பிங்கிற லிங்க் கிளிக் பண்றேன். ஓட்டர் ஐடி போர்ட்டல் ஓபன் ஆயிடுச்சு. இந்த இடத்துல சர்ச் இன் எலக்ட்ரோல் ரோல்னு ஒரு ஆப்ஷன் இருக்கு. அதை கிளிக் பண்ணீங்கன்னா அடுத்து ஒரு பேஜ் ஓபன் ஆகும். உங்களுடைய ஓட்டர் ஐடி டீட்டெயில்ஸை மூணு வகையா சர்ச் பண்ணலாம். ஒன்று, உங்களுடைய ஸ்டேட், உங்களுடைய ரிலேட்டிவ் நேம், உங்களுடைய டேட் ஆஃப் பர்த் அல்லது வயது, உங்களுடைய ஜெண்டர். அது தவிர நீங்க எந்த டிஸ்ட்ரிக்ட், அதுக்கடுத்து உங்களுடைய அசம்பிளி, இதெல்லாம் தெரிஞ்சிருந்தா அது மூலியமா சர்ச் பண்ணலாம். அப்படி இல்லைன்னா சர்ச் பை EPIC, அதாவது ஓட்டர் ஐடி நம்பர், இதை வச்சு நீங்க சர்ச் கொடுக்கலாம். இது இல்லாம உங்களுடைய ஓட்டர் ஐடியில ரெஜிஸ்டர் பண்ணியிருக்கக்கூடிய மொபைல் நம்பரை வச்சு நீங்க சர்ச் கொடுக்கலாம். மொபைல் நம்பர் நீங்க லிங்க் பண்ணலைன்னா இந்த ஆப்ஷன் யூஸ் பண்ண முடியாது. அதனால முதல் ரெண்டு ஆப்ஷன் தான் யூஸ் பண்ண முடியும். சரி, இப்போ ஒரு நபருடைய டீட்டெயில்ஸை டைப் பண்ணி ஓட்டர் ஐடி நம்பரை எப்படி எடுக்கிறதுன்னு பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் செலக்ட் ஸ்டேட் கொடுத்து தமிழ்நாடுன்னு செலக்ட் பண்ணிக்கிறேன். லாங்குவேஜ் தமிழ் கொடுத்துக்கிறேன். இல்லைன்னா நீங்க இங்கிலீஷ்லயே கூட இருக்கலாம், நோ ப்ராப்ளம். அதுக்கு அடுத்தாப்புல ஓட்டர் ஐடியில உங்க பேர் நீங்க என்ன கொடுத்திருந்தீங்கன்னு உங்களுக்கு ஞாபகம் இருந்ததுன்னா அந்த நேம் கொடுங்க. நான் ஓட்டர் ஐடியில இருக்கக்கூடிய நேமை இங்க கொடுத்துட்டேன். அதுக்கு அடுத்து ஓட்டர் ஐடியில பதிவாகி இருக்கக்கூடிய உங்களுடைய ரிலேட்டிவ் நேமை இங்க டைப் பண்ணணும். ரிலேட்டிவ் நேமையும் நான் டைப் பண்ணிட்டேன். அதுக்கு அடுத்தாப்புல டேட் ஆஃப் பர்த், நீங்க டேட் ஆஃப் பர்த் ஃபுல்லா கொடுத்துருந்தீங்கன்னா இந்த ஆப்ஷனை சூஸ் பண்ணி உங்களுடைய டேட், மந்த், இயர் மூணுத்தையும் கொடுங்க. அந்த மாதிரி நீங்க கொடுக்கலைன்னா ஏஜ்ன்ற ஆப்ஷனை செலக்ட் பண்ணிக்கிட்டு உங்க ஏஜை நீங்க செலக்ட் பண்ணிக்கலாம். நான் இந்த நபருடைய ஏஜை செலக்ட் பண்றேன்.
அடுத்து அவங்களுடைய ஜெண்டரை செலக்ட் பண்றேன். அடுத்து டிஸ்ட்ரிக்ட் அண்ட் அசம்பிளி, இது ரெண்டும் மேண்டட்டரி கிடையாது. உங்களுக்கு தெரிஞ்சிருந்தா போடுங்க, தெரியலன்னா விட்டுடலாம், அது ஒன்றும் பிரச்சனை கிடையாது. எனக்கு தெரியுங்கிறதுனால நான் இங்க செலக்ட் பண்றேன். சென்னை டிஸ்ட்ரிக்ட்ல சைதாப்பேட் அசம்பிளி செலக்ட் பண்ணிக்கிட்டு கீழே இருக்கக்கூடிய கேப்சாவை சேஞ்ச் பண்ணிக்கிட்டு நியூ கேப்சாவை டைப் பண்ணி சர்ச் கொடுக்குறேன். சர்ச் கொடுத்ததும் அந்த நபருடைய டீட்டெயில்ஸ் இங்க டிஸ்பிளே ஆகுது. இந்த இடத்துல அந்த நபருடைய ஓட்டர் ஐடி நம்பர் வந்திருக்கு. மற்ற டீட்டெயில்ஸ் எல்லாம் நான் கொடுத்த டீட்டெயில்ஸோட மேட்ச் ஆகுது. இங்க கடைசியா பாத்தீங்கன்னா வியூ டீட்டெயில்ஸ்னு ஒரு ஆப்ஷன் இருக்கு. அதை கிளிக் பண்ணீங்கன்னா அங்க டிஸ்பிளே ஆன டீட்டெயில்ஸ் எல்லாம் இங்க இன்னும் கொஞ்சம் விரிவா டிஸ்பிளே ஆகும். அவங்க டீட்டெயில்ஸ் எல்லாம் வந்துடுச்சு. கீழே பிரிண்ட் ஓட்டர் இன்ஃபர்மேஷன் ஒரு பட்டன் இருக்கு. இதை கிளிக் பண்ணீங்கன்னா அந்த நபருடைய ஓட்டர் டீட்டெயில்ஸ் ஒரு பிடிஎஃப் ஃபைல டவுன்லோட் ஆயிடும். ஓகே கைஸ், இன்னைக்கு ஒரு நபருடைய டீட்டெயில்ஸை வச்சு அந்த நபருடைய ஓட்டர் ஐடி நம்பரை எப்படி எடுக்கிறதுன்னு பார்த்தீங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ பத்தின உங்க கமெண்ட்ஸ் எழுதுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. இது வரைக்கும் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you guys.